ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான சூப்பரான பீர்க்கங்காயை வச்சு ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல காரசாரமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தேவையான சட்னியை நாம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு நீளமான பீர்க்கங்காயை எடுத்து அதில் பாதி அளவு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பாதி அளவு பீர்க்கங்காயை இப்போ வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நீள நீள துண்டுகளாக முதல்ல நறுக்கி, அப்புறம் குறுக்க நறுக்கி சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம், ஒரு நாலு வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. நாம் சட்னியாக நைஸாக அரைக்க தான் போகிறோம், வதக்கி அரைக்க தான் போகிறோங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாகவே நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மூணு தக்காளியை கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதோட ஒரு நாலு இணுக்கு கருவேப்பிலையை ஆஞ்சி தனித்தனி இலைகளாக ஆஞ்சி அதையும் இதோட சேர்த்துக்குங்க. நறுக்க வேண்டியதெல்லாம் நறுக்கி முடித்ததும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வைங்க. கடாய் கொஞ்சம் சூடானதும் கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் கடாயில் ஆட் பண்ணி கடலெண்ணெய் சூடுபடுத்துங்க. கடலெண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டு கொஞ்ச நேரம் வதக்குங்க. ஒரு பாதி அளவு, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினதுக்கு அப்புறம் நறுக்கி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்து வதக்குங்க. பீர்க்கங்காய் நல்லா வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கிட்டா பீர்க்கங்காய் சீக்கிரமாக வதங்கிருங்க.
இந்த ஸ்டேஜில் ரெண்டு பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பூண்டு ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நறுக்கி வச்ச தக்காளியையும் அதோட ஒரு மூணு காய்ந்த சிவப்பு மிளகாயும், அதாவது மிளகாய் வற்றலையும் அதோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா கூட ஒரு மிளகாயோ இன்னொரு மிளகாயோ நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை சேர்த்துக்குங்க. மிளகாயை சேர்த்துட்டு ஒரு வேளை உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதும் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு லேசாக கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் பீர்க்கங்காயும் ஒன்று சேர்ந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்குங்க. நல்லா வெந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பொடியாக நறுக்கி வச்ச மல்லி இலை, புதினா, கருவேப்பிலை மிக்சரை இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. மல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடாயை அடுப்புலேருந்து எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மிக்சரை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சிடுங்க. இந்த கலவைக்கு நம்ம அடிஷ்னலாக தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. தக்காளிலேயும் பீர்க்கங்காயிலையும் தேவையான அளவு தண்ணி இருக்கிறதுனால ஜஸ்ட் நீங்கள் அரைச்சாலே போதும், சட்னி ரெடி. இப்போது வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கங்க. இந்த சட்னிக்கு தாளிப்பு நமக்கு தேவையில்லைங்க. ஒருவேளை நீங்கள் தாளிப்பு தேவைன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இந்த சட்னி நல்லா காரசாரமாக தோசைக்கும் இட்லிக்கும் பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.